Dindigul R M colony பகுதியைச் சேர்ந்த நரசிம்மன் என்பவருக்கும் லட்சுமி பிரியாவுக்கும் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் திருமணம் நடைபெற்றது. பின்னர் குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது கணவர் பார்த்து வந்த தொழிலான ஆட்டோ ஓட்டும் தொழிலையே தானும் கற்றுக்கொண்டு ஸ்டேரிங்கில் கைப்பிடித்து தற்போது வரை தனது தொழிலை திறம்பட மேற்கொண்டு பயணிகளுக்கு சிறந்த சேவகராக விளங்கி வருகிறார் இந்த பெண் சிங்கம் லட்சுமி பிரியா. ஸ்ரீ நரசிம்மா என்று கடவுளின் பெயர் பதித்த தனது ஆட்டோவை தினமும் துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து ஊதுவத்தியுடன் தெய்வீக மணம் வீச செய்யும் தொழிலே தெய்வம் என்பதற்கு இணங்க இந்த ஆட்டோ ஓட்டுநர் தொழிலை திறம்பட லட்சுமி பிரியா செய்து வருகிறார். போக்குவரத்து விதிகளை கண்ணியத்துடன் கடைபிடிக்கும் இவர் தன்னுடைய ஆட்டோவில் வரும் பயணிகளின் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்து வருகிறார். சமூகத்தில் பெண்கள் பல்வேறு துறைகளில் சிறப்பாக சாதனை புரிந்து வரும் நிலையில் தானும் ஒரு பெண்மணியாக ஆட்டோ ஓட்டி வாழ்வாதாரத்தை நடத்தி வருவது பெருமையாக உள்ளதாக தெரிவித்த லட்சுமி பிரியா அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை மனமகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
கடந்த பதினஞ்சு வருஷமாக ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். மக்கள் இடையில நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஜென்ஸ்லேருந்து எல்லா பேரும் வந்து ஒரு நல்ல மரியாதை கொடுக்குறாங்க. எங்கே ஒரு வண்டியே வேலை இல்லைனாலும் எல்லா பேரும் வந்துடுவாங்க. அதெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க.